ஒரு வயசு வரைக்கும் கொஞ்சம் வளர்த்து விட்டோம்னா கொஞ்சம் இதா இருக்கும். என்னால விட்டுட்டு அவள இருக்க முடியாது, அவன் என்ன விட்டுட்டு இருக்க மாட்டாள் இருக்குது.
ஆமா, நல்லா செம ஜாலியா போயிருச்சு.
நாளைக்கு கோயிலுக்கு தானே போவோம். தங்கத்தை பத்திரமா பாத்துக்காங்க. சாமி ஊருக்கு போயிட்டாடியே, மயிலுக்கு தூக்கம் வேற வந்துருச்சு.
போறதுக்கு மனசே இல்ல.
ஆமா, எப்படி வருவேன் என் செல்லத்தை விட்டுட்டு.
மக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ அம்மா வந்து சென்னையிலேருந்து கிளம்பிட்டாங்க. அப்பா வந்து கிளம்பும் போது சாவி வீட்லயே வச்சுட்டு போயிட்டாராமா. ஸோ அதான் வந்து சாவி எடுத்துட்டு நான் போய் அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். ஸோ வீட்டுக்கு வாங்க. வீடு பூட்டி ஒரு வாரம் ஆச்சு, இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அம்மா அப்பா போய் கூப்பிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்க, அம்மா அப்பா வந்துட்டாங்க கரெக்டாக. நானும் இப்போ தான் இருந்தேன், அம்மா அப்பா வந்திருக்காங்க.
பாத்துப்பா. சரி, நம்ம ஊர் வந்துட்டோம்பா.
ம்.
நம்ம ஊர் வந்து நமக்கு ஒரு செழிப்பா இருக்குது கண்ணு. எங்க போனாலும் ஒரு செழிப்பே கிடையாது. சரி, இந்த வண்டி வலிக்குது. வீடு பேர் சென்னையிலேருந்து வந்து கிளம்பியாச்சு. வந்து வீடு மாதிரி இல்லை. சரி, வீட்டை கொஞ்சம் கிளீன் பண்ணலான்ட்டு. சரி, பையன் வந்து குளூர்ல வந்து கூப்பிட்டு வந்தான். டீ வச்சு கூப்பிட்டு வீடு கிளீன் பண்ணணும், வாசம் இல்லை கூட்டணும். இந்த டீ வச்சு ஒரு மூணு சுருக்குன்னு குடிச்சிட்டு, சூடா குடிச்சிட்டு அப்புறம் வேலை செய்யலான்ட்டு.
என்னம்மா எல்லாம் அன்பாக்ஸ் பண்றியா?
ஆமா கண்ணு, நம்ம சென்னையில நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா ஆந்திரால இருந்து நம்ம பொண்ணே தான், உங்க அக்கா தான் சென்னையில இருந்து வந்தாங்க.
கொண்டாந்ததெல்லாம்
தம்பிக்கு நீ கொண்டு போய் இங்க கொண்டு போய் கொடுக்கணுமா அப்படி நாங்க கண்ணை கொண்டு போய் தரசா மீனா அப்படின்ட்டு ரெண்டு செட்டு கிடையாது, ஒரே மாதிரி ரெண்டு செட்டு.
இவ்வளவு கொண்டாந்துருக்காங்களா?
ஒரே மாதிரி ரெண்டு செட்டு, ஒன்று வந்து புவனேஷ்க்கு, ஒன்று உனக்குன்னு சொல்லியே கொடுத்தாங்க. நான் கொண்டு போய் கொடுத்துற சாமி அப்படின்னு எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த அப்படியே உனக்கு தான் எல்லாமே. அதுவும் இல்லாத எலுமிச்சம்பழம், மாம்பழம் எல்லாம். மாம்பழம் ஒரு பை நிறைய தூக்கிட்டு வந்தாங்க. அது ஒரு 10 மாம்பழத்துக்கு மேலே வண்டி கட்டுட்டு மீதி உனக்கு தூக்கிட்டு வந்தேன். என்னோட பாருங்க, சைடில் அட்டையை வச்சு பை நிறைய கொண்டு வந்தாங்க, தூக்க முடியாத.
ரெண்டாவது பை
நன்றி சொல்லிடு.
என்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க அட்ரஸ்.
அதான் அதான் அதான். அடி, நீ பிறந்தவனுக்கு கொண்டு போய் எல்லாம் குடும்பம்னு சொன்னேன். நீ எல்லாம் கொண்டு வந்து பாரு, உன் தம்பிக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன்.
எப்படி சென்னையில எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு சாமி.
ம்
எப்படி சொல்ல, 10 நாள் நல்லா போச்சு. பாப்பா கூட ஜாலியா போச்சு. நேற்று வரதுக்கு அவசர அவசரமா நேரம் ஆயிடுச்சு. ட்ரெயின் 11 மணிக்கு. இந்த கார் புக் பண்ணிட்டேன் அப்படி 9:30க்குன்னு. 9 மணிக்கா வந்துட்டாங்க. அப்புறம் அவசர அவசரமா சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டு படபடன்னு ரயில்வே ஸ்டேஷன் கரெக்டா போச்சுக்கினு வந்து ஒரு அரை மணி நேரத்துல ரயில் எடுத்துட்டாங்க.
சரி. ஸோ இப்போ அதெல்லாம் தான் இப்போ வரும். இப்போ அதெல்லாம் பாருங்க.
ஆமா, முழுசா பாருங்க.
மம்மி வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நானும் வணக்கம்.
வணக்கம்.
மம்மியோட குக்கிங் சேனல்ல நான் வந்திருக்குங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
ஆமா, பெருமையா இருக்குதுன்னா இப்ப எங்க இருக்குதுன்னா சென்னையில தான் இருக்குது.
அது போன வீடியோலயே பார்த்திருப்பாங்க.
அதனால புவனேஸ்வரி
என்ன ஒரு ஆனந்தம் பாரு.
ஆனந்தம் இருக்குமா? எங்க பேத்தியை பார்க்க வந்தா யாருக்குமே ஒரு ஆனந்தம் தான். அது இல்லாத இப்போ 8-9 நாள் இப்ப 9 நாள் இருக்கிற பேத்தியோட இன்னைக்கு ஊருக்கு போறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு விட்டுட்டு.
ஆமா,
நான் வீடு எப்படி எப்படி எனக்கே தெரியல.
ஏன்னா அம்மாவுக்கும் அங்க வேலை இருக்கு. ஐ மீன் வேலைன்னா தொழில், அது என்னது, அம்மாவோட ஸ்கூல் வேலை இருக்கிறதுனால அதனால போக வேண்டிய கட்டாயத்துல வந்து கிளம்பிட்டாங்க.
ஆமா, ஸ்கூல் தான். ஆமா, இல்லைன்னா போக மாட்டேன். பாப்பா கூட தான் இருப்பேன். பாப்பா ஒரு வயசு வரைக்கும் கொஞ்சம் வளர்த்து விட்டோம்னா கொஞ்சம் இதா இருக்கும். நல்லா ஏடு ஒட்டிக்கிட்டா இப்ப என்னால விட்டுட்டு அவளா இருக்க முடியாது, அவ என்ன விட்டுட்டு இருக்க மாட்டாள் இருக்குது.
ஆமா, நல்லா செம ஜாலியா போயிருச்சு. நாளையில இருந்து எங்களோட ரியல் டாஸ்க் ஆரம்பிக்க போகுது.
ஆமா, நாளைக்கு எனக்கே கவலையா இருக்கும். பாப்பா தூங்கி முடிச்சு எங்கடா இந்த சவுண்ட காணுமேனு அது கொஞ்சம் பொக்குன்னு தான் இருக்கு. எனக்கும் கவலையா இருக்கும், அவளுக்கும் கவலையா இருக்கும்.
சரி, வீடியோக்குள்ளார போயிட்டு மத்ததெல்லாம் பேசலாம்.
ஆமா, வாங்க வீடுங்களா
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போலாம். அதுக்கு முன்னாடி வந்து இது வரைக்கும் நீங்க அம்மாக்கு இப்போ சப்ஸ்கிரைப் என்னவா பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ் மக்களே.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆமா
மா நைட்டு ட்ரெயின் இன்னும் ஒரு மணி நேரத்துல கிளம்பணும்.
ஆமா சாமி,
இப்போ சமைச்சிட்டு இருக்கிறேன்.
கண்ணு தக்காளி சட்னி தான் டக்குன்னு செஞ்சிருங்க. செஞ்சுட்டா கூட மீதி கூட தாத்தாளுக்கு ஒரு தோசை இது ரெண்டு ஊற்றி சாப்பிட்டுக்குவீங்கல்ல.
நேத்தே உங்கள்கிட்ட பிரியாணி செய்ய சொல்லி ஆசையா கேட்டேன்.
கேட்டேன் நேற்று 8:30 மணிக்கு பிரியாணி கேட்ட கத்தி வச்சு பேசலாம். ஏமா பையன்கிட்ட கத்தி வச்சு மேட்டேன்னு கேட்கறீங்க? அது சும்மா. நான் 8:30 மணிக்கு பிரியாணி ஃபோன் பண்ணி அம்மா எனக்கு பிரியாணி செய்யணும். ஆபீஸ்ல இருந்து வந்து கறி எடுத்து வந்து வீடு வந்தா மணி 9. நைட்டு செஞ்சு சாப்பிட்டா சீரணாவது வேண்டாங்கன்னு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அவங்க அப்பா வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாரு. இருந்தாலுமே இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை திங்காதீங்க எப்பயுமே.
அதனாலதான் நானும் கேட்கல இன்னைக்கு உங்ககிட்ட. இல்ல இல்ல, அதனாலதான் நானும் கேட்கல.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை 3 நாள் திங்காதீங்க. மித்த நாள் திங்கலாம். அதான் இன்னைக்கு நானே செய்யல. அதனால காத்தால பருப்பு சாம்பார், பீன்ஸ் பொரியல், அப்புறம் சாயங்காலம் பச்சி சுட்டோம். பச்சி பாட்டு முன்ன இருக்குது. இப்ப வந்து தக்காளி சட்னி பச்சி சாப்பிட்டு பசிக்கல.
சட்னி நம்ம வதக்கிறதா?
வணக்கி சேருங்கண்ணே.
ஆ okay okay.
வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டுக்கலாம்.
எப்படி போச்சு 10 நாள்?
10 நாள் செமையா போச்சுக்கிறேன். பாப்பாட்டு இருந்தாவே தெரியாது, நல்லா இருந்ததுண்ணே.
ஆமா,
என்ன நான் வீடு நாளைக்கு போய் மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
பொசுக்குன்னு இருக்கும், எங்களுக்குமே பொசுக்குன்னு இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு பொசுக்குன்னு இருக்கும். மெயினாக பாப்பாவுக்கு பொசுக்குன்னு இருக்கும். அது சொல்ல தெரியுது குழந்தைக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப தேடுவா.
தேடுவா அந்த சவுண்டை காணுமேனு பொக்குண்டு பாப்பா.
ம்.
நாளைக்கு வேணா நாளைக்கு எனக்கு வீடியோக்கள் காட்டுக்கண்ணே பாப்பாவை. பூண்டு பாருங்க, 2 கட்டி பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். வரமிளகா காரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டாங்க, என்ன ரம்யா வந்து டைரக்டா சென்னை கூட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, வீட்டுக்கு வந்துட்டு தான் கூட்டிகிட்டு வந்தோம்.
நாங்க அழைச்சிட்டு எங்க வீட்டுக்கு போய் ஒரு வாரம் எங்க வீட்டுல இருந்துட்டு அங்க இருந்து தான் நாங்க இங்க வந்தோம்.
அப்புறம் தான்.
நம்ம அது வீடியோவா போடல இல்ல, அதனால நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா டைரக்டாவே நீங்க சென்னை கூட்டு வந்துட்டீங்களான்னு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க.
சரி சரி சரி.
அது கம்மிங் டேஸ்ல அந்த வீடியோ வரும், எடுத்து வச்சிருக்கிறோம். அது வந்து நம்ம அப்கமிங் டேஸ்ல நாங்க அதை போடுறோம். அதே மாதிரி குலதெய்வங்களுக்கு போய் பேர் வச்சிருக்கோம், அதுவும் இருக்கு. அது அம்மா கை பக்கத்துலயும் வரும், புவன் ரமி பிளாக்ஸ்லயும் வரும், ரெண்டுலயுமே வரும்.
பேர் வச்சிருக்கு.
அது கொஞ்ச நாள்ல வரும்.
இருக்குது.
இது வந்து இந்த காஷ்மீரி மிளகா.
சாதா மிளகா இல்லையா கண்ணு?
சாதா மிளகா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சரி வாங்கி நாளைக்கு வச்சுக்கா.
அதெல்லாம் வாங்கிக்கிறேன்.
இப்படி இதாக இருக்குதா?
இது போட பயங்கர சவச்சவன்னு வரும். ஆனால் காரம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ அதான்
அதுலேருந்து ஒரு 80% தான் இருக்கும் காரம்.
காரம் ஒன்றும் அந்த அளவுக்கு இருக்காது.
காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நீ இருந்தாலும் மீடியமாகவே போடு, ரொம்ப காரமாக போயிட போகுது அளவு தெரியாம. நீ எப்பயும் போடுற மாதிரியே போட்டுரு.
அதான் அதுதான். ஓகே ஓகே போதும். சரி இந்த மிளகா நான் இதை எடுத்து வைக்க வேண்டாமா?
ஆ போதும் போதும். நீ இங்க இருக்கிறப்ப உன்னை ஒரு ஜீவன் மிஸ் பண்ணுது.
ஆ யாரு?
யாரு நீ என்கிட்ட கேட்குற, உனக்கு தெரியாதா?
உன் தம்பி.
ஆமா.
பாவம் அவனா எப்பமா வருவ? சின்ன அவனு சின்ன நாங்க பாப்பா மாதிரியே தான் அவனு டெய்லி பொசுக்கு போது டெய்லி வந்துருவான். எப்பமா வருவ வருவன்ட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறான். இப்ப சாயங்காலம் ஏமா ஏமா அப்பா கோயில் கூப்பிட்டு போக மாட்டாரு, அப்பா கூட்டிட்டு போக மாட்டாருன்னு ரெண்டு சத்தம் போட்டான் அப்பாவை. ஏன்ட்ட பேசினான். இல்ல கண்ணே புவனேஸ்வரி ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போறேன்னு சொன்னாங்கண்ணே. சரிம்மா பார்த்து பத்திரமா வாம்மா. நான் ஏன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க அவனை.
ம் Okay okay. அப்பா தான் வண்டி எடுத்துருக்கும்ல. காலையில வண்டியில வந்த அங்க ரயில்வே ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல.
இப்போ
மா அங்க அப்பா வண்டி இருக்குதுமா.
போதுமா?
ஆ அப்பா வண்டியில ரெண்டு பேரும் இறங்கி போயிருங்க, எதுக்கு தம்பி வர சொல்லிக்கிட்டு.
சரி வேணா போன் பண்ணி சொல்லிக்கலாம்.
ஆமா நேத்தா வந்தாங்க. ஏப்பா காலையில வடபழனி முருகன் கோயிலுக்கு போனேன், அம்மா கூட்டு போகலையா?
அங்கே கண்ண கோயில் இன்னைக்கு சஷ்டி கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும்.
ஆமா
அம்மா ரெடி ஆகிறதுக்கு 11,000. நான் இங்கிருந்து போகிற 12 கோயில் கூட்டிட்டு வாங்க.
ஆமா.
அதனால தான் நானே கூட்டிட்டு வந்தேன். முதல்ல போனோம் அது ரூட்டு தெரியணுமில்ல.
செம கூட்டமா? கூட்டம் பயங்கரமாப்பா?
கூட்டம் செம கூட பழனியில் கூட இவ்வளோ நேரம் சாமி முடியல, 2 மணி நேரம். அது 50 ரூபா டிக்கெட்ல 2 மணி நேரம்.
ஆ ஆமா
ஃப்ரீ தரிசனம் நிற்கிது ஏகப்பட்டது.
ஆமா. நான் ஒரு டைம் இதுக்கு எதுக்கோ போனேன், அந்த என்னது தைப்பூசம் ரோடெல்லாம் 2-3 கியூ போய் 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 வெளியில வேடிக்கை பாட்டு வந்துட்டோம் நானும் ரம்யாவும்.
ஆ பெரிய பெரிய பண்டிகைலாம் அந்த கோயிலுக்குலாம் நம்ம பக்கத்துல இருந்து போக முடியாது.
ஆமா. நம்ம போறோம்.
நாம போலாங்கண்ணே, நீயாச்சும் கூட்டிட்டு போகணே.
அடுத்த வருஷம் ஒரு மாசம் நீ லீவ் போட்டு வர.
ஒரு மாசம் அடுத்த வருஷமா?
இல்ல அடுத்த டைம்.
அடுத்த வருஷம் ஒரு 15 நாள் லீவு கிடைக்கும்.
ம் நடு நடு லீவ் போட்டு வரணும்.
அல்லாட்டி ஸ்ட்ரைட்டா ஓடி வந்துடுவேன்.
என்னது?
வர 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 பாருங்க, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, கருவேப்பிலை 2 கொத்து, இது பூண்டு 2 கட்டி, பெரிய தக்காளி 2, ஒரு தக்காளி போதும். ஏன்னா நைட்டுக்கு தான். என் பசி ஒன்று பெருசாக யாருக்குமே ஆளுக்கு 2 தோசை சாப்பிடலானே. அதெல்லாம் சரி ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு. ரெண்டு பேக்கு, 2 குச்சி பை, இந்த சைடு பேக் அதையும் எடுத்துக்கிட்டேன்.
ஆமா தம்பியோட பேக் ஒன்று இருக்கும் இங்க.
அதுக்கு தான் சரி இத்தனை இருக்குனால சரி தம்பி வர சொல்லலாம்
அம்மா என் அப்பாவோட ஸ்கூட்டில வச்சுட்டு போயிடலாமா?
வச்சுக்கலாங்கிறியா? சரி போன் அடிச்சு.
ஆ ஸ்கூட்டில வச்சுக்கலாம். அப்படின்னா பஸ்ல இறங்கி போக போற. ஈரோடு பஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனீங்கன்னா அப்பா வண்டியில ஏறி போய்க்கலாம்.
சரி சரி
எதுக்கு அவனுக்கு அலைச்சல் காலையில? அவனை நேரா வீட்டுக்கு வர சொல்லிடு. அங்கதான் நீ 6 மணிக்கு ரீச் ஆவ.
சரிங்க.
6 மணிக்கு அவன் தூக்கத்துல வந்துட்டுருவான்.
வந்துடுவான், ஜிம்முக்கு வருவான்.
ஆ ஆ.
வந்தா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தான் போவான்.
சரி சரி அங்க வர சொல்லு.
அப்படியே ஒரு சீரகம் ஒரு இது தனியெல்லாம் இதுலேயே வச்சிடறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இவ்வளோ நீட்டாக வளர்க்க போகிறேன்.
இவ்வளவுதான் தக்காளி சட்னிக்கு.
தக்காளி சட்னி ஓகே கிடையாது. ஒரு 5-6 கொத்தமல்லி போடுறேன்.
ம்.
வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி.
ஓகே, வர மிளகா, காரத்துக்கு ஏற்ற மிளகா, இதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒட்டுக்காக போட்டு வதக்கலாம்.
ஓகே,
இவ்வளோதான் தக்காளி சட்னிக்கு. எல்லாம் செவக்கா வதக்கி ஒரு கட்டை புளி போட்டு ஆட்டினா சூப்பராக இருக்கும் சட்னி.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட செஞ்சு வச்சிரு.
அதான் அப்படிதான் ரமேஷ் சொன்னாங்க. தக்காளி போட்டா அதான் ரம்யா அப்படிதான் சொன்னான்.
காலையில கூட போடு போடு, நாங்க காலையில கூட சாப்பிட்டுக்கிறோம்.
நான் இந்த தக்காளிக்கு விலை எச்சா இருந்தா எனக்கு நம்ம ஊர் மாதிரி எடுத்து எடுத்து போடுறது எனக்கு மனசு வர மாட்டேங்குது.
அதனால என்ன, அப்படிலாம் கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது.
தேங்காய் போடல, தேங்காய் மறந்துடுச்சு. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
கோயிலிருந்து கொண்டு வந்து தேங்காய் இதையே வச்சாச்சு.
<laughs>
சாமி தேங்காய் முருகன் கோயிலுக்கு பூஜை பண்ணுது. நேரத்தில் ஒரு தோசை ரெண்டு ஊற்றி பார்த்துக்கலாம்.
ஆ. இது வந்து புளி கொஞ்சம் போட்டு அரைச்சோம்னா முடிஞ்சதா?
அவ்வளோதான் சாமி,
ஓகே ஓகே, ஈஸியாக தான் இருக்கு.
ஈஸி தான். பார்த்துக்காங்க, அப்படி ஒரு டக்குன்னு வேணும் அப்படி செஞ்சுக்கலாம். வெறும் கடல சட்னியே தின்னாலும் போர் அடிச்சு பாருங்கண்ணே, ஒரு தேவட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஏதோ ஒரு வாட்டி கடலை சட்னி சாப்பிட்றதா, ஒரு வாட்டி இப்படி சாப்பிட வேண்டியதான். ஒரு நாள் தக்காளி வதக்கிக்கலாம், ஒரு நாளைக்கு கடைஞ்சிக்கலாம், எதையோ ஒன்று செஞ்சுக்க வேண்டியதுதான். தேங்காய் பாருங்க, 2 பீஸ் தேங்காய் போட்டிருக்கிறேன். இந்த சின்ன மூடியில கா மூடி போட்டிருக்கேன். இதில் பாருங்க, கீத்துல போட்டோம்னா 2 கீத்து தேங்காய் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சமே சேர்ந்து 2 தேங்காய் மட்டும் போதும்னு போட்டேன். நல்லா வணக்கலாம். வணங்கிருச்சு. இன்னும் ஓரளவுக்கு வணங்கினா போதும். சட்னிக்கெல்லாம் பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.
மதியம் யாராவது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருந்தாங்க.
ஆமா கண்ணு, ஆந்திராவிலேருந்து வந்திருந்தாங்க. போன வருஷம் வந்திருந்தாங்க, அதே மாதிரி இந்த வருஷமும் வந்திருந்தாங்க.
ஆஹா. போன வருஷம் நம்ம ஈரோடு வந்திருந்தாங்க. இப்ப நீ என் அம்மா சென்னையில இருக்குன்னு நம்ம போன வீடியோ போட்டோன்னே அதை பார்த்துட்டு உடனே வந்துட்டாங்க.
அவங்க தங்கச்சிக்கு சென்னையில் இருந்தாங்க.
ம்.
சரி அப்படின்னு நேற்று நைட்டு தான் வந்தாங்க.
ஓ.
வந்ததுமே சரி அம்மா போய் பார்க்குன்ட்டு அவங்க பொண்ணு எல்லாரும் வந்திருந்தாங்க. அவ்வளோ பெரியம்மா அவங்க இருப்பாங்க.
<laughs>
அவ்வளோ ஆசையாக வந்து பார்த்துட்டு சாப்பிடுங்கண்ணே, எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டோமான்னு.
அவங்க வேற தோட்டத்துல விளைஞ்சுன்னு சொல்லி எலுமிச்சை பழம், மாம்பழம் என்னென்னமோ கொண்டாந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, தோட்டம் திருநாக்குன்னு அவங்க தங்கச்சி வீட்டுல இங்க சென்னையில மாமரம் இருக்குங்களாமா.
பரவாயில்ல. ஆ ஆ.
மாமரம் ஒரு பைய, எலுமிச்சை பழம் ஒரு கவர்ல அரை பை எலுமிச்சை பழம், பேக்கரி வச்சுக்கிட்டு பேக்கரி இருக்கிற தீனி எல்லாம் முனீஸ்க்கு ஒரு பேக், ஒரு இது என்னன்னு சொன்னா பையே, தீபனேஷ்க்கு ஒரு பை கொண்டு கொடுமா அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருவாங்க.
பைய. <laughs>
கண்ணுல கொடுத்துருந்து சாமின்னு வாங்கி எல்லாத்துக்கும் பேக்கெட்டுக்கு.
நானும் ஆபீஸ்ல இருந்தேன், நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவனை பார்க்கறதே தான் இருந்துட்டு தான் அவங்க சொல்லிட்டு தான் போனாங்க.
ஆமா, பரவாயில்ல.
ஏன்னா தம்பி பார்த்துருக்காங்க போன வருஷம் சொன்னாங்களே.
ஆமா, நான் பார்த்ததில்ல அவங்கள.
அதனால சரி பெரிய பையனை பார்த்துட்டு இருங்கன்னு பார்த்துட்டு போனேன். அதான் வந்து சந்தோஷமா இருந்து ஜாலியா பார்த்துட்டு அவங்க போன போட்டோ பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
<laughs> <laughs>
என்ன பாப்பா பாக்கன்னு வந்தாங்க. பாப்பா பாக்கிறதுக்கு
ஆமா, நீங்க வீடியோல தான் காட்டல, நாங்க நேர்ல பாத்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
பாப்பா பாக்கிறது மெயினா வந்தது. சரி, நான் இங்க இருந்து சொன்னதுமே சரி சந்தோஷம், அம்மா பார்த்த மாதிரி பாப்பா பார்த்த மாதிரின்னு ஒரே கலர் ரெண்டு வாங்க மாதிரி பார்த்துட்டு சந்தோஷமா பண்ணாங்க.
ஆமா, சூப்பரா பேசுனாங்க எல்லாருமே, ஃபேமிலியோட வந்திருந்தாங்க.
அவங்க ஊருக்கு கூப்பிட்டு தான் இருக்காங்க. வீடு கட்டியிருக்காங்க. வீடு புண்ணாதினி கூப்பிடுறோமா, எல்லா குடும்பத்தோட வந்தேன்.
கண்டிப்பா போலாம்.
கண்டிஷனா போகலாம் அப்படின்னு வரங்க வரணும்.
ஆமா, நம்மளை தேடி இத்தனை டைம் வந்திருக்காங்க, அவ்வளவு தூரம் பார்க்காம நேரம் பார்க்காம வராங்க. அப்ப நம்மளும் போகணும்ல.
போனுங்கடா. ஆமா, அரைச்சு அரைக்கலாங்கண்ணு. மணி எத்தனை ஆயிடுச்சா?
ஒரு மணி நேரம் 9:30 கிளம்புனா கரெக்டா இருக்கும்.
செல்லப்பண்ணே.
இங்க வந்து நாடகமா? நாடகம்லாம் கண்டினியூ ஆகுதே.
நாளைக்கு ஆகும்.
அப்ப இங்க பாக்குறது இல்லையா?
இங்க முழுசா பார்த்தது இல்லையே,
அதுதானே இருக்கு, இருந்தாலும் சைலண்டா போட்டுக்கிட்டு.
ஒன்றும் புரியல. இந்த நாள் நல்லா இருக்கும். சவுண்ட் வைக்கணுங்களா? இது கொஞ்சோண்டு வைப்பாரு, சவுண்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா ஆறி போச்சு. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. புளி பாருங்க, ஒரு சின்ன சைஸ் குட்டி எலுமிச்சை புளி, உளுண்டு ஒரு கட்டை புளி போட்டு அரைச்சிக்குவோம். உப்பு போட்டு. உப்பு உப்பு இருக்கு அண்ணே. இன்னொன்னு உப்பு சாடி கடியில காசு வச்சிருக்கேன். எப்பயும் உப்பு சாடிக்கல காசு இருக்குங்க அடியில.
ஓ, எந்த வீடியோல பார்த்த?
எந்த வீட்லயே வீடியோல மக்களையே எப்பவுமே நான் வச்சிருக்கேன், நம்ம வீட்டுல வச்சிருக்கிறேன்.
எந்த வீடியோல பார்த்த? நீ டெய்லி இப்ப தூங்குறத விட யூடியூப் தான் உட்காந்து பாத்துட்டு இருக்கிற.
பாக்குறேன். அதெல்லாம் எனக்கு வரல, அது சும்மா பாப்பேன்.
நீ போன் அடிக்ட் ஆயிட்ட.
ஆமா, இந்த மாதிரி உப்பு போட்டுக்காங்க, தேவையான உப்பு. நான் அதே மீசோல பாப்பேன்,
வாங்குறது இல்ல, சும்மா போய் தேடிட்டு இருக்க வேண்டியது.
சும்மா பாக்குறது. என்னதான் போட்டிருக்கிறான்னு பாக்கலான்னு. சீலை அதை இது நிறைய போட்டுருக்காங்க, சும்மா பாப்பேன். தூக்கம் வரையும் பாப்பேன். தோசை.
தூக்கம் வர வரைக்கும் இல்ல, நீ போன் பாக்குறதுனாலதான் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஓ அப்படியா?
ஆமா, தூங்குறப்ப போன் பார்க்க கூடாது.
ஆமா, அது கரெக்டு தான். எதுக்கு வெங்காயம் தேய்க்கிறது வச்சுறீங்களா?
அது தேக்கிறதுக்கு தோசை சரியா வரல இல்ல, அதுக்கு நான் சொல்ற டிப்ஸ் கேட்டுக்கோ. நீ சொன்னீங்களா அதுக்கடியில காசு வைக்கணும்னு. தோசைக்குள்ள தோசை ஒழுங்கா வரலைன்னா வெங்காயத்தை வச்சு தேய்க்கணும்.
நான் தான் முந்தாடி சொன்னேன், நீ எது சொல்லு, நான் ஒன்று சொன்னேன்.
இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி பில்டப் கொடுத்து சொல்லுவேன்.
சரி, அப்புறமேட்டு அஞ்சரை படியிலுமே காசு வைக்கணும், அதுலயுமே காசு வச்சுக்கிறேன்.
அதே மாதிரி வீட்டுல எப்பயுமே வந்து உப்பு மஞ்சத்தூள் குறையவே வைக்கக்கூடாது.
ஆமா, பாரு உப்பு நான் குறைய பாரு கொட்டிச்சுனே.
ஆமா.
சாரியில் எப்பயுமே உப்பு குறையா வைக்காதீங்க, தீர தீர கொட்டிடுங்க.
அதுக்கு பேச நான் ஒரு ஐடியா சொல்லிட்டேன் ஈஸியா. அந்த ஜார்ல உப்பு கொட்டி வச்சுட்டு பக்கத்துல அந்த கவர் கிழிச்சு வைப்போம்ல கவரு, அதுல இருந்து உப்பு எடுத்து யூஸ் பண்ணிட்டு வந்து குறையவே குறையாது.
அப்படி இல்லை, அப்புறம் அது உப்பு பழசாயிரும்ல, பழசாயிரும்.
சும்மா கரெக்டா தான். கரெக்ட்.
பழசாயிரும்.
நீ சொல்ற எல்லா இதையும் நானும் ஃபாலோ பண்ணுவேன்.
சூப்பர் சாமி, நல்லா
நானுமே எனக்கும் அந்த நம்பிக்கைகள் எல்லாமே இருக்கு.
இரு செய்யணும்.
ஆமா, கதவு சாத்தக்கூடாது, தலை சீவக்கூடாது, விளக்கு பத்த வைக்கணும்,
அப்புறம் பொழுது போனாரு கதவு சத்திக்கிறீங்க. ஏய்
இதெல்லாம் நான் பண்ணுவேன்.
Super super. இப்ப எங்க நான் வந்து 10 நாள் எதுவுமே பண்ண
நீ பண்றதுனால நான் பண்றது இல்ல. நான் ரம்யாட்டி நான் சொல்லுவேன், ரம்யா இதெல்லாம் பண்ண அப்படின்னு.
ம்.
ஏன்னா நம்ம ஒண்ணு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது நல்லது நடக்கு, அது நல்லது நடக்குதோ இல்லையோ, அது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும்.
நல்லதே நடக்கும்.
இதெல்லாம் பண்ணிட்டோம், ஓகே நல்லது நடக்குன்னு சொல்லி நம்ம மைண்ட் ஒரு நல்லதை எடுத்துக்கும். அது அப்படியே ஒரு நல்ல பாதையில கூட்டிட்டு போகும்.
பொழுது போனா கதவு திறந்து வைக்கணும். மகாலட்சுமி தான் வீட்டுக்கு வரும். அப்படி தம்பிட்டு சொன்ன தம்பிட்டு சொன்னா எங்க மகாலட்சுமி நிக்கிறீங்க காட்டு காட்டும்பா. நான் அறுபடுனே கண்ணுல தெரியாதுடா சாமி வரும் நம்பேன். அவன் நம்பிக்கிறாருவே. தண்ணி தான் அரைச்சிருக்கிறேன். அப்படியே கூழ்ல கொஞ்சோண்டு கரண்டியில அள்ளியே கைப்படாத எடுத்து வைக்கிறேன். பிரிட்ஜில் வச்சுக்காங்க.
ஆ
நாளைக்கு வேணா கொஞ்சம் தண்ணி கலந்து சாப்பிட சாப்பிடுங்க. என்னமோ ஊசுறதுங்க.
ஓகே.
இன்னைக்கு தண்ணி கலக்கணும். நான் இப்ப சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம்.
இங்க பாருங்க, நான் ஊத்தின தோசை எவ்வளோ அழகா வட்டமா வந்திருக்குன்ட்டு. அம்மா உனக்கு இப்ப சாப்பிட நிறையவே போட்டுக்கோமா, அப்புறம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி எடுத்து வச்சிடாத.
நிறைய வேண்டாங்க பாரு.
இல்ல பத்தாம கீது சாப்பிடாத. நாங்க
இல்ல எனக்கு ஒரு தோசை ரெண்டு தோசை போதும்.
இல்ல உனக்கு சாப்பிட்டுட்டு உனக்கு அப்பாவுக்கு வச்சுட்டு அதுக்கு மீதி வச்சிரு.
சரி தண்ணி இல்ல இல்ல இல்ல
அவர் நாளைக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லி நீ அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு 10 அரை வரையுமே சாப்பிட்றாத.
தோசைக்கு தான் இப்படி ஊத்திக்கலாமா?
ஆ உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு,
தோசை இப்படி ஊற்றி போகுது. ஓகே, இது தோசை இப்படி இருக்கு, நல்லா இருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இது எடுத்துக்கலாம்.
பார்க்கவே நல்லா இருக்கு. புதினா சட்னி மாதிரி இருக்கு பார்க்க.
தக்காளி சட்னி, புதினா சட்னி
அதான் அதான், அதான், பார்க்க நல்லா இருக்கு. எனக்குமே இந்த சட்னி பிடிக்கும்.
உனக்கோசம் செஞ்சேன்,
எனக்கு இது பிடிச்ச சட்னி.
அதுக்கோசம் செஞ்சேன். கடல சட்னி சாப்பிட்டு நல்லா இருக்குது இல்ல, சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கு.
இது என்ன நம்ம பெருசு விட, இது என்ன நம்ம பெருசா செஞ்சோம், நல்லா இருக்கு பேரு.
நல்லா புளிப்பு செம்மையா இருக்கு.
கடல சட்னியே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடும்.
செம்ம டேஸ்ட். கேப் தான் புக் பண்ணியிருக்கோம். 9:20க்கு வரும். இன்னும் 20 நிமிஷம் இருக்கு.
என்ன மறுபடியும் தோசை சுட்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆமா, அம்மாவுக்கு லேட் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு 10 நிமிஷத்துல கேப் வந்துடும். அதனால சட்னி எல்லாம் அரைச்சிட்டாங்க, சாப்பிட போயிட்டாங்க.
ஆமா ஆமா.
அதனால இப்ப நான் சுட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓ சரி சரி. நான் பாப்பா பாத்துட்டு இருக்கேன்.
அத கேட்பாங்க, இங்கடா ரம்யாவை காணாம. ரம்யா பாப்பா பக்கத்துல பிஸியா இருக்கிறதுனால நாங்க ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமா.
பசியில போதும் போதும் போதும். ஓகே, தங்கத்தை பத்திரமா பாத்துக்காங்க. சாமி ஊருக்கு போயிட்டாடியே, மயிலுக்கு தூக்கம் வேற வந்துருச்சு.
வீடியோ போட போகிறோம்.
போலாம் போலாம். அப்பா கூட நான் எடுத்து வரேன் கீழே.
பொசுக்கு தான் கிடக்குறோம்.
போய்
டாட்டா கூட டாட்டா கூட. அதை வந்து
இது காத்தாட்டு இருக்குது. இதுதான் மாம்பழ பைய. வெயிட்டா இருக்கும். வெயிட் ஒண்ணு அந்த அளவுக்கு இல்லைங்க, வெயிட் இல்ல.
கூட நான் கீழே கொண்டு வரேன். நான் கூட நான் படியில் கொண்டு வர்றேன்.
சரி போலாமா?
நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா தூங்கு.
போலாம் போலாம்.
சாமி பாய் செல்லம், எங்க செல்லண்டு.
ஓகேம்மா, டாடா.
டாடா.
Cab waiting. நாங்கள் 9:30க்கு போட்டோம். கால் மணி நேரம் முன்னாடியே வந்துட்டாங்க. அதனால அவசர அவசரமாக கிளம்புற மாதிரி இருக்கு.
ஐ பாப்பா முத்தமா.
போறதுக்கு மனசே இல்லை.
ஆமா எப்படி வருவோம் எங்க செல்லத்தை விட்டுட்டு.
போயிட்டு வர சொல்லு.
ஆ சரி.
கண்ணு பாப்பா நல்லா பார்த்துக்கோ, நீ
ஆ
ஆ
ஜாக்கிரதை, நேரம் சாப்பிட்டுக்கணும், நேரமா தூங்கிருன்னு கண்ணு.
எங்களை தூங்க விட்டா தூங்கிடுறோம்.
இல்ல எதையோடு சேர்ந்து சாப்பிட்டு படுத்துருங்க. இப்படி கொஞ்ச நேரம் 9 மணி ஓரியாடிட்டு 10 மணிக்கெல்லாம் பாப்பா இவ்வளவு போயிட்டா. தெரியல பொருள்
பா தூங்கிட்டு போ.
பாத்துக்கணே.
ஆ சரி, அதெல்லாம் பார்த்துக்குறோம், தூங்கிட்டு போ.
ஆ சரி,
ஒரு கலந்து செஞ்சு கொஞ்சம் நல்லா பார்த்து.
ஆ okay. 5587. Okay, bye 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 bye. விரைவில் ஊருக்கு வருகிறோம்.
நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்க என்ன பண்ணுங்க, அம்மா சர்ப்ரைஸ் பண்றீங்க. Tata bye, see you.
Okay, tata, bye, see you.